அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel jechu's Writing. இன்றைய பதிவு சுதந்திர தின கவிதை வரிகள் தமிழில். கண்டிப்பாக இந்த பதிவு மாணவர்களுக்கு மிக மிக பயனுள்ளதாக இருக்கும். இப்பொழுது சுதந்திர தின கவிதை வரிகளை பற்றி பார்க்கலாம். தேசிய கொடியில் சில நிறமுண்டு. தேசிய கொடியில் சில நிறமுண்டு. நிறத்தினில் சில காரணமுண்டு. காரணத்தில் சில குருதி உண்டு. குருதியில் ஒரு வரலாறு உண்டு. அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். தேசிய கொடியில் சில நிறமுண்டு, நிறத்தினில் சில காரணமுண்டு, காரணத்தில் சில குருதி உண்டு, குருதியில் ஒரு வரலாறு உண்டு. அனைவருக்கும் நன்றி.